மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை தொடர்பாக வந்து ஒரு முக்கிய தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையும் ஆன் அடிச்சுங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை தொடர்பாக வந்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் தலைவர்கள் வந்து முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை காரணம் காட்டி வந்து மாற்றுத்திறனாளிகள், முதியோர் உள்ளிட்டோர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகையை வந்து மாவட்டங்களில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் வந்து பெரும் பாதிப்பில் வந்து உள்ளதாகவும், ஆகையால் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் மன வளர்ச்சி குன்றியவர்கள் 75% மேல் பாதிக்கப்பட்ட கடும் உடல் ஊனமுற்ற உள்ளிட்ட 5 வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மாதம் வந்து 2000 உதவித்தொகை வந்து சுமார் 2.5 லட்சம் பயனாளர்களுக்கு வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் தேர்தல் பணிகள் காரணமாக காட்டி வந்து மாத உதவித்தொகை வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் வருவாய்த்துறை இரு துறை சார்ந்த உதவித்தொகைகளும் வந்து மாதந்தோறும் வந்து 5ஆம் தேதிக்குள்ளே பட்டுவாடா வந்து செய்யப்பட்டுவிடும். ஆனால் ஏப்ரல் மாதத்தில் வந்து 10ஆம் தேதி ஆகியும் சென்னை உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்டங்களில் உதவித்தொகைகள் வந்து பட்டுவாடா செய்யவில்லை என மாற்றுத்திறனாளிகள் புகார் தெரிவித்திருக்காங்க. மேலும் தமிழகத்தில் இருக்கிற மாவட்டங்களில் வந்து அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது தேர்தல் நடத்தை விதிகளையும் பணிகளையும் காரணம் கூறுவதாக சொல்லப்படுகிறது. இதனால் மாற்றுத்திறனாளிகள் பெரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே நடைமுறையில் உள்ள மாதாந்திர உதவித்தொகை திட்டத்தை தேர்தலை காரணம் காட்டி நிறுத்தி வைக்காமல் உடனடியாக பட்டுவாடா செய்ய உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும்னு தலைமைச் செயலாளர்களுக்கு வந்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தினர்கள் வந்து தலைவர்கள், செயலாளர்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.